அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to Hudha vlogger. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணால் நல்லமே அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக எல்லா மனைவிமாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஆசை என்னென்னா, தன்னுடைய கணவர் தன்னுடைய அன்பாக இருக்கணும், இரக்கமாக இருக்கணும், யாருக்கிட்டேயுமே விட்டு கொடுக்காம பேசணும், தன்னை மட்டுமே அளவுக்கு அதிகமாக நேசிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பெண்கள் ஆசைப்படுறது. அது பொதுவாக எல்லா மனைவிமாரும் ஆசைப்படுற ஒரு விஷயம்தான். அந்த மாதிரி மனைவிமாருக்கு நான் சொல்கிற ஒரு விஷயம், உங்களுடைய கணவர் உங்கள் கூட அன்பாக இரக்கமாக எப்பயுமே உங்களை மட்டுமே நேசிக்கக்கூடிய கணவராக, உங்களை யாருக்கிட்டையுமே விட்டு கொடுக்காத ஒரு கணவராக உங்களுக்கு அமையணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால், உங்கள் கணவர் ஆசைப்படுற மாதிரி உங்கள் கணவர் அளவுக்கு அதிகமாக நேசிக்கக்கூடிய அவருடைய தாய் தகப்பன் மேலே நீங்கள் அன்பு காட்டணும், இரக்கம் காட்டணும். உங்களுடைய கணவர் இருந்து செய்ய வேண்டிய அந்த கடமைகளை ஒரு மருமகளாக இல்லாமல் ஒரு மகளாக இருந்து நீங்கள் அந்த கடமைகளை செய்யணும். ஏன்னா கணவர்மார் பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து திருமணத்துக்கு பிறகு வந்து அவங்களுடைய குடும்பத்துக்காகவே அவங்க ஓடிட்டே இருப்பாங்க, ரொம்ப பிஸியாகிடுவாங்க. ஏன்னா தன்னுடைய மனைவி தன்னுடைய குழந்தைங்க அப்படின்னு வரப்போக்கிட்டு அதில் அவங்க ரொம்ப பிஸி ஆயிடுவாங்க. அவங்கள பெற்றவங்கள பார்க்குறதுக்கான சந்தர்ப்பம் நிறைய பேத்துக்கு கிடைக்கிறதே இல்லை. நிறைய ஆண்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னை பெற்றவங்களோட உட்காந்து பேசுகிறதுக்கான சந்தர்ப்பம் கூட கிடைக்கிறது ரொம்ப குறைஞ்சிருச்சு. அதனால் கணவரை அளவுக்கு அதிகமாக நேசிக்கக்கூடிய பெண்கள் வந்து கண்டிப்பாக உங்களுடைய கணவருடைய அன்பு உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால், அவங்களுடைய தாய் தகப்பன் மேலே நீங்கள் அன்பாக இருங்க. அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதுகளை சரியான நேரத்தில் அவங்களுடைய கடமைகளை செஞ்சு முடிங்க. கண்டிப்பாக உங்களுடைய கணவர் உங்கள் மேலே அன்பாக இருப்பார், இரக்கமாக இருப்பார். அவர் இருந்து செய்ய வேண்டியதை நீங்கள் இருந்து செய்யக்கிட்டே அவர் என்ன சொல்கிறது, அவருடைய அன்பு வந்து உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த கணவர் உங்களுக்கு கண்டிப்பாக அமைவார். ஏன்னா அவருடைய தாய் தகப்பன் அவர் எப்படியெல்லாம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாரோ அதெல்லாம் வந்து திருமணத்துக்கு பிறகு வந்து அவருக்கு பார்க்குறதுக்கான வாய்ப்பு கிடைக்காது. அதனால நீங்கள் ஒரு மகளாக இருந்து உங்களுடைய தாய் தகப்பனை நீங்கள் எப்படி பார்ப்பீங்களோ அதே மாதிரி உங்களுடைய மாமி மாமாவை பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய கணவர் உங்களோட அன்பாக இரக்கமாக இருப்பார். அன்பான ஒரு கணவர் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைப்பார். சந்தோஷமான ஒரு லைஃபும் உங்களுக்கு அமையும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு புது வீடியோவில் உங்களை நான் சந்திக்க வரேன் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.